புலி கிட்டத்தட்ட செல்வியை பிடித்துவிடும் தருணத்தில் செல்வி அந்த குழியில் விழுந்தாள். புலி மேலே நின்றபடி உறுமியது. செல்வி தன் வாழ்க்கையில் புலியை நேரில் பார்ப்பது அதுவே முதல் தடவை. நடுங்கினாள். புலி எங்கேயாவது செல்லுமா? கண்களை இறுக மூடியபடி கடவுளை வேண்டிக் கொண்டாள். புலி ரத்த வெறியுடன் அவளையே பார்த்தது. குழியில் நுழைய முயன்று முடியாமல் மேலேயே காத்திருந்தது. செல்விக்கு புலியால் குழிக்கு வர முடியாது என தெரிந்ததும் கொஞ்சம் ஆசுவாசமாக உணர்ந்தாள். அப்பொழுது அவளுக்கு தோன்றியது அவள் பர்ஸ் அவள் தோளில் மாட்டியிருக்க மொபைலை வெளியில் எடுத்தாள். மிகவும் அவசரம். ஆபத்தில் இருக்கிறேன். மேலே புலி என்று செய்தியை டைப் செய்தாள். முகநூலில் பதிவு செய்ய முயல மொபைலில் சுத்தமாக சிக்னல் இல்லாமல் இருந்தது. கடவுளே காப்பாத்து என்று செல்வி நடுங்கினாள். யதார்த்தமாக மேலே பார்க்க அங்கு புலியை காணவில்லை. ஒரு வேளை போய்விட்டதா? அவள் மெதுவாக தலையை உயர்த்தி பார்க்க அந்த நொடியில் அவள் ரத்தம் பயத்தில் உறைந்தது.
தொடரும். Thank you for வாட்சிங் my video. Subscribe to.